Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது ஸ்ரீ மகா மாரியம்மன் காயத்ரி மந்திரம். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். மக்களை வாழ்விப்பதற்காக ஒவ்வொரு ஊரிலும் கோவில் கொண்டு ஆட்சி புரிபவள்தான் அவள். கோடைக்காலத்தில் மழையாய் பொழிந்து மக்களின் பஞ்சம் தீர்க்கும் மாரியம்மனை வழிபடுவோருக்கு நோய்கள் எதுவும் அண்டாது. வேம்பினை விருட்சமாய் கொண்டு எங்கும் நிறைந்திருப்பவள். நாம் உடலளவிலும் மனத்தளவிலும் சுத்தமாக இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அம்மை வராது. அம்மை வந்தவர்கள் வீட்டில் இந்த மந்திரத்தை ஜபித்தால் அம்மன் அருளால் அம்மை இறங்கும். தீராத நோயுடையவர்கள் தினந்தோறும் இந்த மந்திரத்தை 108 முறை ஜபித்து பின் வேம்பினை உண்டு வர நோயின் வீரியம் குறையும். ஆடி மாதமானது அம்மன் வழிபாட்டுக்கு சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. எனவே நாம் இந்த மாதத்தில் மாரியம்மனை வழிபாடு செய்து தீய சக்திகளிடமிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். மேலும் எதிரிகளின் தொல்லைகளிலிருந்தும் பேராபத்துக்களிலிருந்தும் திடீரென்று வரும் கஷ்டங்களிலிருந்தும் அம்மனின் அருளால் காக்கப்பட்டு நலம் பெறுவோம். தோ மாரியம்மன் காயத்ரி மந்திரம்.
ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மாரி பிரஜோதயாத்.
மாரியம்மனின் பூரண அருள் பெற உதவும் இந்த மந்திரத்தை சொல்லி மாரியம்மனை வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.